நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். ஒரு அருமையான நிகழ்ச்சியில் பெருமை மிகு மனிதர்களை சந்திப்பது என்பது மகிழ்ச்சி தானே. அமெரிக்க நாட்டில் அங்கே இருக்கிற நாடகங்கள், அங்கே இருக்கிற திரைத்துறைகள், அதனுடைய வளர்ச்சியை பற்றி நம்ம பார்த்தோம்னா பின்னோக்கி அப்படியே நகர்ந்தால் பதினேழாம் நூற்றாண்டு அப்போ தான் ஓரளவு மன்ஹாட்டன், அப்புறம் வந்து நியூயார்க்கில் எல்லாருக்குமே தெரியும் பிராட்வே, இங்கே இருக்கிற நாடக குழுக்கள், நாடக அரங்கங்கள், அது எல்லாமே சமூக கலாச்சார மையங்களாக இருந்தவை. அப்போ பிரிட்டிஷனுடைய தாக்கம் தான் அதிகமாக அந்த இடங்களில் இருந்தது. அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்று பதினாறில் பார்த்திங்கன்னா வர்ஜீனியாவில் அப்படியே அந்த ஒரு மிகப்பெரிய வில்லியம்ஸ்பர்கினுடைய படைப்புகள் அந்த இடங்களில் இருக்கின்ற படைப்புகள். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அப்படியே கடந்து வந்தோம்னா நம்ம சவுத் கரோலினால அங்கே இருக்கிற மிக முக்கியமான சார்ல்ஸனுடைய படைப்புகள் இப்படிலாம் வந்து வந்தப்போ, ஆனால் ஸ்பானிஷ் நாடகங்கள் இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற பழங்குடி மக்களுடைய பலதரப்பட்ட அவருடைய காட்சி பதிவுகள், அவங்க நடந்தாலே நாடகம் அந்த அளவுக்கான இருக்கும்போது, இதுக்கப்புறம் தான் நாகரீகம் கலாச்சாரம் அப்படியே பரவி பரவி கடைசியாக வந்திருக்கு. இப்போது அந்த மொழி மட்டும் இல்லாமல் உலகத்தினுடைய மூத்த மொழி தமிழ் மொழி நாடகங்கள், தமிழ் திரைப்படங்கள் இன்றைக்கி அமெரிக்காவில் பெருமளவு பேசப்பட்டுள்ளது, பேசப்படுகின்றது. அப்படின்னா இதற்கான விதைகளை தூவியர்கள் பல பேர் இருக்காங்க. அழகாக மின்னுகின்ற காட்சி பதிவுகளை பார்க்கின்ற போது இதுக்கு யார் காரணம்? நம்ம ஒரு பெரிய பட்டியல் எடுக்கலாம். அந்த பட்டியலில் முதல் நிலையில் இருக்கின்ற பல பேர்களில் ஒருவராக இருக்கிறார் தான் கிருஷ்ணா சங்கர். அப்போ கிருஷ்ணா சங்கர் அங்கே என்ன பண்ணியிருக்கார் இன்றைக்கி பாருங்கள். நம்ம அரங்கத்தில் தமிழ் பாலத்துக்காக வந்து அமெரிக்காவில் சற்றேறக்குறைய பதிமூன்றுக்கும் அதிகமான நாடகங்கள், ஒரு திரைப்படம், அதை பற்றி பேச போகிறோம். தமிழ் திரைப்படம் அமெரிக்காவில் செய்தது. அவருடைய பதிவுகள் என்ன, அவரோடு பேசலாமா?
இப்போ வந்திருக்கார். உங்களோடு சேர்ந்து நானும் அவருக்கு வணக்கம் சொல்கிறேன். வணக்கம் சார், மிக்க மகிழ்ச்சி நீங்கள் வந்தது.
வணக்கம்.
இப்போது அமெரிக்காவில் ஒரு தமிழ் நாடகமா அல்லது தமிழ் திரைப்படமா, இதான் முதல் கேள்வி.
அமெரிக்காவில் தமிழ் நாடகம்ன்றது வந்து எல்லாரும் பண்ணிட்டு இருந்தது தான், பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எப்படி வளர்ந்துருக்குதுன்னா, அமெரிக்க தமிழ் நாடகங்களில் அமெரிக்க வெள்ளையர்கள் நடிக்கும் அளவுக்கு வந்திருக்கு. அந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது. என்னுடைய ட்ராமாலேயே ஒரு நாலஞ்சு அமெரிக்கன் ஒயிட் அமெரிக்கன்ஸ் நடிச்சிருக்காங்க. என்ன ஸோ ஒரு பரவலாக நம்ம தமிழ் மக்கள் மட்டுமே பார்த்து கொண்டிருந்த நாடகங்கள் இப்போது அது முடிந்து பரவி எல்லோரும் பார்க்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கு. That is something which lot of people like me or you know lot of people have contributed. நிறைய பேர் உழைச்சது போட்டது தான். இப்போது நான் ஒரு இருபது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். எவ்ரி இயர் தியேட்டர் பண்ணுவேன். ரெண்டு ஒரு பிளேயர் தாக்க ஒரு அஞ்சு ஷோ அஞ்சு அந்த சிட்டிக்கு போவோம். சியாட்டில், டொராண்டோ, ஒரு மாதிரி மற்ற ஸ்டேட்ஸ் அண்ட் கண்ட்ரீஸ் அண்ட் சிட்டிஸ்க்கு போவோம். அந்த ஒரு ஒரு பிளேவும் மக்கள் பார்க்க பார்க்க எங்களுக்கு ஃபீட்பேக் அவங்க கொடுப்பாங்க இல்லையா, ஒருத்தரும் அந்த ஃபீட்பேக்கை பேஸ் பண்ணி அடுத்த வாட்டி நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அப்படித்தான் அமெரிக்காவில் வந்து இது இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆரம்பித்த போதும் இப்போவும் பார்த்தா ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருக்குது தமிழ் தமிழ் மேடை நாடக உலகத்தில்.
இப்போ இங்கே சென்னையில் ஒரு அருமையான அரங்கங்கள், நாடக குழுக்கள், அதாவது இப்போ Karthik fine arts, Mylapore fine arts, அந்த மாதிரியான ஒரு அடித்தளமிட்ட பூமியில் நீங்கள் ஒரு சிறுவனாக அந்த மேடைகளில் அப்படியே உலா வந்த காலம், இதை விட்டுட்டு அமெரிக்காவில் போகக்கூடிய எண்ணம் எப்படி வந்தது, காரணம்?
ம் ம் ஆமாம், நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன். வளர்ந்ததெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி என்ன அப்பா வந்து கார்த்திக் ஃபைன் ஆர்ட்ஸ் ஃபவுண்டர் கமிட்டியில் இருந்தார். ஸோ வளர்ந்ததெல்லாம் மேடையில் தான் பார்த்து சோ, எஸ் we Sekar, Crazy மோகன் என்ற ஒய்ஜி பார்சாத் என்ற பல ஜாம்பவான்களை மேடை நாடகங்களை அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அது மாதிரி நடக்கிறதில்ல. ஒரு புது ட்ராமா வருதுன்னா அதுக்கு முன்னாடி மூணு நாள் அந்த ரிஹர்சல் நடக்கும் அங்கே. ஸோ அப்போய் அங்கேயே இருந்து எங்களுடைய ஹோம்ஒர்க்லாம் அங்கே பண்ணி நாங்கள் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அப்படி தான் வளர்ந்ததெல்லாம்.
பள்ளிக்கூடத்து ஹோம்ஒர்க்கே வந்து ட்ராமா ஸ்டேஜில் தான் சைடில் உட்காந்து பண்ணுவீங்க.
ட்ராமா. ஆமாம், அந்த காஸ்டியூம்லாம் எடுத்து மாட்டின்னு உட்காந்துட்டு இருப்போம். நானும் எங்கள் அண்ணன் ஓடி பிடிச்சி விளையாண்டு காஸ்டியூம், ஒரு வக்கீல் கோட், நான் வக்கீல் கோட் போட்டுருந்தேன். அந்த மாதிரி அந்த மாதிரி வளர்ந்த ஒரு வாழ்க்கை. அப்புறம் என்னாச்சு, நான் ஃபிக் கம்பெனிக்கு மாடல் பண்ணேன். ஒரு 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 ஃபிலிம் பண்ணோம். அதுக்கு நான் நடு ரெண்டு மூணு பேடி ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் நான். அதுக்கப்புறம் என்னாச்சு, நைன்ட்டி ஒனில் படிச்சுட்டு எல்லாம் மாஸ்டர்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஒரு பிளானோட ஒரு பலத்த கனவுகளுடன் அமெரிக்கா போனேன். ஆனால் அமெரிக்கா போயிட்டு அது என்ன சொன்ன மாதிரி நமக்கு இது விடாதுன்ற மாதிரி அங்கே போன போது தான் போயிட்டு ஒரு ஒரு நைன் தொண்ணூற்றி மூணுக்குள்ள இந்தியாவுக்கு வந்தேன். அப்போது இங்கே தான் விடி சுவாமி பில்டிங் இருக்குல்ல, அவங்க ஒரு அவங்க பில்டிங்கில் ஒரு ரூமில் ஒருத்தர் பார்க்க போயிருந்தேன். அவர் வந்து இன்னொருத்தர் இருந்தாருங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க அமெரிக்காலன்னாரு. நான் வேறு சொன்னேன், டிவி சீரியல் நடிக்கிறீங்களா அப்படின்னாரு. எனக்கு வந்து சரி பண்ணலாமே அப்படின்னு. முதல் முதலில் வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட வாஷிங்டனில் திருமணம்ன்ற சீரியலில் சித்ராலயா கோபு சார் டைரக்ட் பண்ணார். நான் தான் லீட் பண்ணேன், மாப்பிள்ளை ரோல் பண்ணேன். ஸோ தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தாறில் அது டெலிகாஸ்ட் ஆச்சு. Doordarshan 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 டெலிகாஸ்ட் ஆச்சு.
Doordarshan லேயே டெலிகாஸ்ட் ஆச்சு. திரு சாவி அவர்களுடைய அருமையான கதை வாஷிங்டனில் திருமணம்.
எஸ் எஸ்
இத பாடுற, சாதாரணமா அந்த ஐயா சாமியார் யாருக்குமே ரெக்கமெண்ட் பண்றது கிடையாது. அப்படி ரெக்கமெண்ட் பண்ணினா கம்ப்ளீட் சக்சஸ் தான்.
சே, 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 சே. வர வர எதுவுமே சரியில்லையா? இந்த நாடு உருப்படாது, உருப்படவே உருப்படாது.
நீங்களே என்ன இப்படி துக்குரி துக்குரினா எப்படி? எனக்குன்னு எங்கேயாவது ஒருத்தன் பிறக்காமல இருந்திருப்பான்.
அந்த எங்கே.
எனக்கு அப்பா வந்து நீலு பண்ணார், அம்மா வந்து சச்சு சச்சுமா பண்ணாங்க. ஸோ அது ஒரு இன்பம். அதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆச்சுன்னா வந்து மாப்பிள்ளை தான் நான் எனக்கு தான் அலையன்ஸ் பார்த்து அந்த பொண்ணை இது பண்ணி நான் அங்கே படிக்க போகிற மாதிரி, நான் அந்த அந்த பொண்ணை மீட் பண்ணுற மாதிரி அப்படின்னு ஒரு ஸ்டோரி போகும்.
அதில் வந்து பிரதான மாப்பிள்ளை நீங்கள் தான்.
இந்த கல்யாணம் முழு கல்யாணம் அங்கே நடந்த மாதிரி. அது என்னென்னா கல்யாண ஜான்வாசத்துக்கு ஊர்வலம் வந்து அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் மேட்டர். அந்த ஜான்வாச ஊர்வலத்துக்கு மக்கள் வேணும் இல்லையா, சௌமியாவோட ச சிங்கர் சௌமியா இருக்காங்க இல்லையா, அவங்களோட கச்சேரி அன்னைக்கு அதை முடித்து அந்த க்ரௌடு வராங்கல்ல, அவங்க எல்லாருமே பார்க்கிங்கில் நடக்க வச்சு அது மாப்பிள்ளை ஜான்வாசம் ஊர்வலம் எடுத்து மீனாட்சி பெட்ரோமாக்ஸ் எல்லாம் வச்சு வந்து அடுத்த நாள் வந்து ஊஞ்சல் சமையல் எல்லாம் ஊஞ்சல் காசி யாத்திரை எல்லாம் வச்சு மீனாட்சி கோயிலில், யூஸ்டன் மீனாட்சி கோயிலில் தான் அந்த ஷூட்டிங் நடந்தது.
தலையில் பெட்ரோமாக்ஸ் லைட்லாம் வச்சுட்டு.
சித்ராலயா கோபு சார் தான் டைரக்ட் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த கனெக்ஷன் மூலமாக எனக்கு என்ன ஆச்சுன்னா, எவ்ரி இயர் நான் இங்கே வரும்போது ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தேன். திக் திக் திக்னு ஒரு சீரியல் வந்தது சன் டிவியில். அதில் வந்து திருலோக் சந்தர் சார் தான் டைரக்ட் பண்ணார். அதில் ஒரு ஏசி கேரக்டர் ஒன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. இந்த மாதிரி அப்படியே ஒரு டச்சில் இருந்துகிட்டே இருந்தேன். So then that is how my journey into in front of camera started.
கண்டிப்பாக சார். அதே மாதிரி தொடர்ந்து உங்கள் படைப்புகளில் பேசப்பட்டது இந்த சூட்சமம், அதை பற்றி சொல்லலாம்.
ம் யா
ஏன்னா அது ஒரு முக்கியமான ஒரு பதிவு.
யா
ஏன்னா ஒரு ஆக்டருடைய திறமையை வெளியில் கொண்டு வரதுக்கான பதிவு அது.
சூட்சமம் வந்து ஒரு ஒரு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நாட் அது. அதாவது அந்த சூட்சமன்றது வந்து ஒரு பெரிய பெரிய பணக்கார ஒரு பிஸ்னஸ்மேன், எதுவுமே இல்லாத ஒரு ரிக்ஷா டிரைவர். இவனுடைய காரும் அவனுடைய ரிக்ஷாவும் ஆக்சிடென்ட் ஆகுது. பெரிய பணக்காரனோட உடம்பெல்லாம் போயிடுத்து, உடம்பெல்லாம் அப்படியே இருக்குது, மூளை போயிடுது. இவனுக்கு உடம்பெல்லாம் இது உடம்பெல்லாம் போயிடுத்து, மூளை மட்டும் ஆக்டிவாக இருக்குது. பணக்காரனுக்கு மூளை போயிடுது. ஸோ அந்த மூளையை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க. ஸோ அவனுடைய வாழ்க்கை என்ன இருக்குது, அவன் உள்ளுக்குள்ளே அந்த பழைய மனிதனாக இருக்கான், ஆனால் வெளியில் அந்த பணக்காரனாக இருக்கான். அந்த அந்த ஒரு டெலிஃபிலிம் சிங்கப்பூர் டிவி பண்ணது அது ஒரு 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 ஒன் ஹவர் டெலிஃபிலிம் அது. அது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் அது.
இல்லை கண்டிப்பாக. ஏன் அதை நான் குறிப்பிட்டு அதை சொன்ன காரணம் என்னென்னா, சற்றேறக்குறைய அதான் ரெண்டாயிரத்தி மூணு நினைக்கிறேன், இருபத்தி ஒரு வருடங்களுக்கு முன்னால் ஒரு சயின்ஸ் விஷயமாக அதை வெளியில் வந்தது இல்லையா?
ம்
அன்றைக்கே அந்த தாட் எப்படின்னா அந்த டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது இதெல்லாம் வந்து ரொம்ப நீங்கள் எல்லாம் அருமையாக பண்ணியிருந்தீங்க இன்னும்.
ம்
ஏன்னா இதை வந்து மக்களுடைய பிரதிபலிப்பாக தான் நான் இங்கே சொல்கிறேன்.
thank you, thank you, thank you.
இப்போது உங்களுடைய ஒரு வாசகம் எனக்கு மனசில் நின்னது, creativity defines my life.
Yes.
அப்போ அந்த க்ரியேட்டிவிட்டியில் தான் நீங்கள் அங்கே அமெரிக்காவில் போயிட்டு வேறு முக்கியமான தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருந்தாலும் என்னுடைய நேரத்திற்காக செலவு பண்ணுவேன் இல்லையா, அதை பாராட்டுறேன்.
ம்
ஏன்னா நிறைய தமிழர்கள் வெளிநாட்டில் நம்முடைய இந்திய பண்பாடு, கலை, கலாச்சாரம் அத்தனையும் வளர்க்கும் விதமாக பணியாற்றுவது மிக சிறப்பான ஒன்று.
ம்
அதை தான் நம்ம Doordarshan DD Tamil Tamil Palam என்ற நிகழ்ச்சி மூலமாக உலகெங்கும் நம்ம கொண்டு சேர்க்கின்ற ஒரு பணியை செய்கின்றோம். இப்போது இந்த இடத்துல எப்படி நீங்கள், ஏன்னா கை நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்ற சூழலை எப்படி நீங்கள் அப்போ டைவர்ட் ஆனீங்க இந்த நாடகங்களை நோக்கி?
சி வளர்ந்த விதம் ஒன்று, நாடகத்திலேயே பார்த்து நாடகத்தையே வளர்ந்த விதம் ஒன்று. ரெண்டாவது, பத்தாயிரம் மைல் தள்ளி இருக்கும் தமிழுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும், தமிழ் கலாச்சாரத்துக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஒரு நான் இதை பெருமைக்கெலாம் சொல்லலைங்க, நிஜமாக ஓப்பனாக சொல்கிறேன்.
அருமை.
எனக்கு இருந்த இன்ட்ரெஸ்ட் ஒன்று பெரிய வெரி முக்கியமான விஷயம். ரெண்டாவது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தபோது நாடகத்துறை வந்து நேச்சுரலாகவே எனக்கு வந்தது. அப் அதனால தான் வந்து இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆஸ்தின் தமிழ் சங்கத்தோட ரொம்ப க்ளோஸ் அசோசியேட் ஆகி அவங்களுக்கு பண்ணிகிட்டு இருந்தேன் முதல்ல. அப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே என்ன ஆச்சுன்னா, சரி நாடகத்தை வந்து இப்படியே தள்ளிட்டு போகாமல் இதனால் எவ்வளோ வந்து பயன் கொண்டு வரணும்னு பார்த்து ஃபண்ட் ரைசிங்க்கு பண்ண ஆரம்பித்தேன். அதாவது இப்போது இப்போ இப்போ நான் பண்ணுற நாடகங்கள்லாம் தமிழ்நாடு ஃபவுண்டேஷன்னு இருக்குது, எங்கே தெரிஞ்சிருக்கோம் எல்லாருக்குமே. அவங்க நிறைய பள்ளிகள் எல்லாம் எடுத்து இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்களோட அவங்களோட ஆர்கனைசேஷனுக்கு தான் நான் பண்ணுறேன் இப்போது. ஸோ இதனால் பைசா கீசா பண்ணுறதெல்லாம் கிடையாது. என்ன நல்லது பண்ண முடியும், நான் எப்படி தமிழை இன்னும் ஸ்ப்ரெட் பண்ண முடியும், அது ஒன்றே ஒரு எய்ம் தான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால தான் பண்ணிகிட்ருக்கேன்.
இல்லை கண்டிப்பாக. ஏன்னா அது ப்ராக்டிக்கலான விஷயத்தை நான் கேட்குறேன். இப்போ நம்மளுடைய கற்பனைகள் ஒன்றாக இருக்கலாம், ஆனால் யதார்த்தங்கள் வேறு.
ஆமாம்,
இது நிறைய இடத்துல இந்தியாவில் மட்டும்தான் பல இடங்களில். அப்போ இரண்டும் வேறு வேறாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்னு எடுக்கின்ற போது அப்போ நம்ம இந்த what is the fancy and realism ரெண்டுக்குள்ள வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா, ரெண்டையும் எப்படி மேட்ச் பண்ணுறீங்க?
S. <laughs> Realism, my day life, my I T வேலை பண்ணிட்டு எனக்கு கிடைச்ச சப்போர்ட்டும் இருக்குது. என்னோடய ஒய்ஃப், எனக்கு குழந்தைங்க சப்போர்ட், ஃபேமிலி சப்போர்ட், அதுவும் ரொம்ப முக்கியம். அதனால் ஈவினிங் வந்து மாலை நேரம் வந்து என்னுடைய என்னுடைய நேரம். மாலையிலிருந்து ஒரு எட்டு மணியிலிருந்து ஆரம்பித்து நைட் ஒரு மூணு மணி வரைக்கும் என்னுடைய டைம் அது.
உழைப்பு.
அடுத்த ஸ்கிரிப்ட் எழுதுறது, என்ன பிளான் பண்ணுறது, எது அதெல்லாம் எட்டுலேருந்து மூணு மணி வரைக்கும். அந்த வாழ்க்கைக்குள்ளே அந்த அது மேலே வீட்டில் ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூம்குள்ளே எட்டு மணிக்கு போய் உள்ளே போயாச்சுனாக்க நான் ஒரு நான் ஒரு வேற ஒரு அவதாரம் அப்படின்னு நான் சொல்லலாம். ஸோ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா எஸ் வந்து அந்த சமயத்தில் நான் இன்னொரு வேலை பண்ணியிருந்தேன்னா பைசா பண்ணியிருக்க முடியாதா? பண்ணியிருக்கலாம் என்ன. ஆனால் passion is what drives me. That's why I said creativity defines my life.
கண்டிப்பாக. இப்போ குறிப்பாக உங்களுடைய கலாலயா நிறுவனம், அது மூலமாக வந்து நிறைய நாடகங்கள்.
Kalalaya.
இந்த சூழலில் வந்து ஒரு தமிழ் திரைப்படம், அதாவது இப்போ நீங்கள் ஆஸ்டின் டெக்சாஸ் அப்படின்னாலே உடனடியாக இந்த தமிழ் திரைப்படத்தினுடைய பெயர் வெளியில் வருது.
ம் ம்
அந்த அளவுக்கு ஒரு தமிழ் திரைப்படத்தை உருவாக்க ஒரு அந்த கரு எப்படி வந்தது, எப்படி நீங்கள் அதை பண்ணீங்க, அதை பற்றி ஒரு பிரீஃபிங்.
ம் கண்டிப்பாக. ஸோ இது வந்து நான் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி இந்த ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பித்தேன். எழுதும்போது எனக்கு ஒரு சின்ன ஆசை வந்து இதை இதை வந்து லோக்கல் அங்கேயே எல்லாரையும் லோக்கல் டேலண்ட்டை வச்சு அங்கேயே வச்சு பண்ணலாம் அப்படின்னு தான் ஐடியா இருந்தது. என்னுடைய நண்பர் கோபிகிருஷ்ணன் இங்கே மெட்ராஸில் அவர் இண்டஸ்ட்ரியில் இருக்கார், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில். ஸோ அவர் என்னுடைய முப்பது வருட நண்பர் அவர் அவர் ராஜி கோபிகிருஷ்ணன் தான். ஸோ அவங்கள பார்க்க வந்தபோது அவர் கே என்கிட்ட கேட்டார், அந்த ஸ்டோரியோட என்ன ஸ்டோரிடான்னு சொன்னேன் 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 அவர் என்ன சொன்னார், ஸ்டோரி நல்லா நல்லா இருக்குது, ஓ நீ ஏன் வந்து இதை இதுவாக பண்ணுற, இதை வந்து நீ வந்து பெரிய நடிகர்கள் வச்சே பண்ணலாமே அப்படி தான். ஸோ அப்போ என்ன ஆச்சு, ஒரு ஒரு கேரக்டருக்கும் யார் யார் பண்ணலான்னு போது நான் இந்த கேரக்டருக்கு சுஹாசினி மே அம்மா பண்ணலாம், அவங்க மேடம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உடனே கனெக்ட் பண்ணார். சுஹாசினி அவங்க அவங்களுக்கு பிடிச்சது ஸ்டோரி, அவங்க பண்ணாங்க, ஸ்கிரிப்டை படிச்சுட்டு. அதே மாதிரி வரலட்சுமி சரத்குமார் பண்ணாங்க, ஸ்ருதி ஹரிஹரன் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களும் பண்ணாங்க, Kannada artist, national award winner அவங்க. அப்புறம் வித்யுலேகா மோகன் ராமன், வித்யுலேகா ராமன் தான் இருக்காங்க, அவங்களும் பண்ணுறாங்க. இவங்க நாலு பேர். அஃப்கோர்ஸ் கேமரா வந்து அரவிந்த் கிருஷ்ணான்னு செல்வராகவன் ஒரு படம் பண்ணியிருக்காரு, அவர் தான் வந்து கேமரா பண்ணார், டிஓபி. அவரும் எல்லாம் அங்கே வந்தாங்க. ஒரு இருபத்தி நாலு நாள்,
இருபத்தி நாலு நாளில் படம் முடிச்சிட்டிங்க.
ஒரு நாளைக்கு பதினாலு ஹவர் ஷூட்டிங் வச்சு முடிச்சிட்டோம். ஸோ இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு.
படத்துடைய பேரை நீங்கள் இன்னும் சொல்லல.
<laughs> Sorry, the verdict verdict ah it's அது என்ன மூவினா, அதாவது இது வந்து ஒரு அமெரிக்காவில் வாழும் ஒரு தமிழ் தம்பதியருக்கு நடக்கிற கொலை வழக்கு.
verdict. அது என்ன ஒரு என்ன thrill movie ஆறு
ஒரு கோர்ட் ரூமில் நடக்கிற கொலை வழக்கு. அந்த கொலை வழக்கு முடிஞ்ச உடனே ரெண்டு ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லும் அது போகும். செகண்ட் ஹாஃப் வந்து யார் ஆக்சுவலாக அந்த பண்ணா கொலையை செஞ்சது, அதுதான் ரெண்டாவது செகண்ட் ஹாஃப். இதுதான் ஹோல் படம்.
இப்போ டென்டேட்டிவ் எப்போ வரலாம்? ஏன் நாங்கள் எப்போ பார்க்கலாம்?
அது கண்டிப்பாக இன்னும் இரண்டு இரண்டு மாதங்களுக்குள் வெளியில் வரும், வந்துடும்.
You can அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம், அது வந்து நியூயார்க் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அவார்டு வாங்கினது.
ஆமாம், அவார்டு வின்ஸ்.
அதில் உங்கள் பங்களிப்பு பெருமளவு இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா தமிழ் பாலம் மூலமாக நாங்கள் பாராட்டுறோம் அப்படின்னா நிறைய செய்திகள் வச்சுட்டு தான் பாராட்டுறோம் கண்டிப்பாக. அப்படி சாதனையாளர்களை அதை how how you can do that அப்படின்ற கேள்வி.
How you can, அது வந்து அந்த யூ கேன்றது வந்து ஒரு சின்ன ஒரு அஞ்சு நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம் தான் அது. அது மாற்றுத்திறனாளிகள் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு பாசிட்டிவ் டாக்குமெண்ட்ரி மாதிரி இருக்கு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு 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 அஞ்சு நிமிஷம் டாக்குமெண்ட்ரி தான். பட் அதில் நான் சொல்லப்பட்ட விஷயம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னு எல்லாருமே சொன்னாங்க.
இல்லை, என்ன விஷயம்? ஏன்னா அது நிறைய பேர் இந்த மாதிரியான ஒரு மோட்டிவேஷன் என்னன்ட்டு கேட்பாங்க.
சரி, ஒன்றும் கிடையாது. ஒரு தன் வாழ்க்கையில் வந்து வீல் சேரில் இருக்கிற ஒரு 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 மாற்றுத்திறனாளி எல்லாமே முடிஞ்சு போச்சு தன் வாழ்க்கையில், என்னால் எதுக்கு இனிமேல் வாழணுன்ற மாதிரி அவன் பீச்சில் அவன் வந்து தண்ணியில் இறங்கிடலான்ற நிலைமையில வந்து இருக்கும்போது ஒரு சின்ன இன்சிடென்ட் நடக்குது அங்கே பீச்சில். ஒரு சின்ன இன்சிடென்ட். அது சொன்னேன்னா அந்த படத்தை நீங்கள் அப்புறம் பார்க்க மாட்டீங்க. அது அந்த அந்த இன்சிடென்ட் எப்படி அவனை சேஞ்ச் பண்ணுது. சே, இது இதுதான் வாழ்க்கை, வாழணும்னு தீர்மானம் பண்ணுறான், அவ்வளோதான் கதை.
சிறப்பு சிறப்பு. இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை உலகத்தில் எல்லாருக்கும் தேவைன்றதை ஒரு அடையாளமாக நீங்கள் பண்ண மகிழ்ச்சியான விஷயம்.
Thank you.
மற்றவர்களை பாராட்டுகின்ற விதமாக இப்போ கலா பிரம்மா விருதுகள், அது அதுக்கு அதுக்கு என்ன அடையாளங்கள் அந்த விருதுகள் பெறுகிறவர்களுக்கான?
ம் ம் அது ம் அது வந்து ஆல் ஓவர் the world, அதாவது உலகத்தில் எங்கும் பதினைந்து பதி பதினைந்து வருடங்கள், ஃபிஃப்டீன் இயர்ஸ் யாரான கலைக்கு சேவை பண்ணியிருந்தாங்களோ, கண்டினியூஸாக சேவை பண்ண சேவை பண்ணிகிட்ருக்காங்க, கான்ட்ரிபியூஷன் பண்ணி அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி அந்த அவார்டு கொடுக்கறதுக்கு தீர்மானம் பண்ணேன். அப்போ முதல் முதல்ல என்னுடைய அப்பா கிட்ட பேசும்போது அப்பா சொன்னார், கலா பிரம்மானவி எதுக்கு டைட்டில் அப்படின்னாரு. அப்புறம் it's so instantly அன்றைக்கி இப்போ எங்கள் அப்பா வந்து அப்போ தான் சோ கா சோவோட பேசிட்டு இருந்தார். அப்பா அப்பா அவர் சோவெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு நாகேஷ்லாம். நான் சொன்னேன், அப்பா அவர் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுப்பாரா அப்படின்னு. உடனே ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சார். அவர் so sir and Kathar Ramamurthy sir, S V Sekhar sir எல்லாம் உடனே வீடியோ பண்ணி எனக்கு அனுப்பிச்சாங்க அங்கே விஷ் பண்ணி. ஸோ என்னோடய அடுத்த பிளேயில் அதை போட்டு அந்த ஃபஸ்ட்டு நான் யார் கலாபிரம்மா கொடுத்தேனோ அவங்கள அவங்களுக்கு கன்ஃபர் பண்ணேன் அந்த அவார்டு. அதில் இன்னி தேதி வரைக்கும் எவ்ரி பிளே ஐ கான்ஃபர் கலாபிரம்மா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, அப்படி நீங்கள் சொல்லும்போது உங்கள் அப்பாவினுடைய நினைவுகள் சொல்கின்ற போது, ஏன்னா இப்படிப்பட்ட மிகச்சிறந்த கலைஞர்கள் வெளிநாட்டில் போனாலும் நம்முடைய கலையை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கின்ற பணின்றது பெரிய விஷயம். திரு பார்த்தா சங்கர் அவர்கள் கனடாவில் அவரும் பண்ணுறாரு.
கனடாவில் பண்ணிட்டுருக்காங்கண்ணா.
நான் ஒரு மேகசினில் ஒரு பத்திரிகையில் பார்த்தேன். என்னென்னா இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அரங்கத்தில் ஒரு இது போடுறோன்னா அங்கே வந்து அட்மிஷன் ஃபீ, பெய்டு அட்மின் அப்படின்வாங்க. அதுக்கு காரணம் பைசா எவ்வளோன்னா, உதாரணத்துக்கு ஒரு ஸ்பெஷல் ஷோ, சிறப்பு காட்சிகள் அப்படின்னா பிரபலமானவர்களை வைத்து சிறப்பு காட்சிகளுக்கு வந்து ஒருத்தருக்கு டிக்கெட் வந்து நூற்றி எண்பது டாலர்.
ம் ஆமாம். ம் ம்
அப்புறம் இசை சம்மந்தமான மியூசிக்கல் ஷோஸ் அந்த இதுக்கு வந்து நூற்றி நாற்பது டாலர்.
ம்
ஆனால் நாடகத்துக்கு தொண்ணூறு டாலர் நூறு டாலர் தான் அப்படின்னா நாடகத்துக்கு அங்கேயும் எல்லாரையும் கூட வேண்டியிருக்கா?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. இனிஷியலாக அப்படி இருந்தது. இப்போ எப்படி இருந்ததுன்னா, இப்போ இன்ஃபேக்ட் என்னுடைய நாடகங்களுக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு மூணு ரோ we விவிஐபின்னு சொல்லிட்டு hundred fifty two hundred dollars minimum ticket. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு ஆகும், அம்ப ஐம்பது ஆகும், கடைசி வந்து இருபத்தஞ்சி டாலர் ஆகும். இப்போ என்னென்னா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எல்லாருமே இரநூறு டாலர் கொடுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஸோ இருபத்தஞ்சி டாலர் கொடுக்குறவங்களுக்கும் பா நான் என்ன பண்ணுவோம், வீல் போட்டாக்க ஒரு நாலு ஷோ சேர்ந்து போடுவோம். அது லாஸ்ட் ஷோ வந்து இருபத்தஞ்சி டாலர் அந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா அதே போடுற ஷோலேயே last section twenty five dollars இருக்கும். இப்போ அதெல்லாம் மாறி மாறி போயிடுது. அண்ட் இப்போ பீப்புள் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ண ஆசைப்படுறாங்க, வராங்க.
போகிறாங்க கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி ஆஸ்திரேலியன் தமிழ் சங்கம் ஒரு மிகச்சிறந்த தமிழ் சங்கம், அதாவது உலகளவில் பெருமளவு ஒரு மூத்த தமிழ் சங்கம் நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க. டீமை எல்லாரையும் பாராட்டுறோம். அந்த சங்கத்தில் உங்களுடைய பணிகள் எப்படி இருக்குது?
யா, கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியன் தமிழ்ச்சங்கம் வந்து ஒரு ஒரு விழாவையும் ஒரு ஒரு ஃபங்க்ஷனையும் ஒரு ஒரு பண்டிகையும் விட்டு கொடுக்காமல் ரொம்ப அழகாக, தீபாவளின்னா எல்லாருக்கும் தலைவாழை இலை போட்டு சாப்பாடு போடுறது, ரெண்டாயிரம் பேர் வருவாங்க சா ப்ரோக்ராமுக்கு.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. அதில் நான் எப்போவுமே எப்போ பட்டிமன்றம் கண்டக்ட் பண்ணா போய் ப பேசிட்டு வருவேன். யாரும் வந்தாங்கன்னா நான் இப்போ வந்து எனக்கு because இதில் இதெல்லாம் போகிறதுனால எனக்கு கொஞ்சம் டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் எப்போவுமே தமிழ் சங்கத்தோட நான் அசோசியேட்டட் தான் இருக்கேன்.
அடுத்து என்ன பணிகள்?
அடுத்து வந்து நாடகத்தை என்னோடய இருபதாவது வருஷம் நாடகத்துக்கு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடியாக இருக்குது. அது பண்ண எழுதியிருக்கேன், அது அது பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. பட் இந்த படம் வெளியில் வந்து எப்படி போச்சு, அதுக்கு அது பட படம் ஒரு திரைப்பட ஸ்கிரிப்டும் ஒரு ரெண்டு ஸ்கிரிப்ட் ரெடியாகவே இருக்குது, எழுதி வச்சுருக்கேன். ஸோ பாதை எப்போது போ ஆனால் எப்படி இருந்தாலும் தமிழ் மேடை நாடகத்தை நான் விட மாட்டேன்.
சிறப்பான பணிகள் மேலும் தொடர வேண்டும் என்று நாங்கள் குறிப்பாக தமிழ் பாலம் நிகழ்ச்சியின் மூலமாக பாராட்டுகின்றோம். ஏன்னா உலக மக்கள் அந்த எங்கெங்கே தமிழர்கள் அறிஞர்கள் இருக்காங்களோ அவங்கள பாராட்டுகின்ற ஒரு அருமையான பணி, தமிழருடைய பண்பாடு தானே, அதான் நம்ம செய்கிறோம்.
நன்றி. யா.
மிக்க மகிழ்ச்சி. உலகத்தில் எங்கெங்கு தமிழர்கள் இருக்கிறார்களோ அவர்களுடைய அருமையான பணிகள் என்பது நாம் தமிழர்களை தலை நிமிர வைப்பது. அது மட்டுமல்லாமல் தமிழ் மொழி என்கின்ற அந்த மூத்த மொழிக்காக நாம் செய்கின்ற அருமையான ஒரு பணியாகத்தான் அதை செய்கின்றோம். திரு கிருஷ்ணா சங்கர் அவர்கள் தன்னுடைய பதிவுகள் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் நடந்த அத்தனை செய்திகளையும் தெள்ள தெளிவாக சொல்கின்ற போது ஒவ்வொரு நிமிடத்திலும் அவரை நாம் பாராட்டி மகிழ்ந்தோம்.
இவரை போல பல கலைஞர்கள், பல திறமையானவர்கள், சாதனையாளர்கள் உலகெங்கும். நீங்கள் உங்களுடைய சாதனை விவரங்களை, உங்களுடைய படைப்புகளை பற்றி தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு எழுதுங்கள். உங்களுக்காக திரையில் பிரத்யேகமாக அவருக்கு மின்னஞ்சல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மின்னஞ்சலுக்கு எழுதுங்கள். அது மட்டும் இல்லாமல் உலகெங்கும் இருக்கின்ற நேயர்கள் தங்களுடைய கருத்துக்களை எழுத வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் அருமையான இந்த தமிழ் பாலம் நிகழ்ச்சியில், டிடி தமிழின் தமிழ் பாலம் நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த அரங்கத்திற்கு வந்த திரு சங்கரா அவர்களுக்கு நம்முடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓ நன்றி, அழைத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி,
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். Thank you.
thank you.